யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கு தம்பியுடையார் தோட்டத்தை பிறப்பிடமாகவும் நெடுந்தீவு மேற்கு நான்காம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கார்த்திகேசு கோபாலபிள்ளை அவர்கள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கார்த்திகேசு சௌந்தரம்மா தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா தில்லாத்தை பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், கமலாதேவி அவர்களின் அன்பு கணவரும், அரிகரன் அரவிந்த் ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான குணமணி ராமநாதன் மற்றும் சிவஞானம் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காங்கேசு நிர்மலாதேவி கனகரத்னம் பரநிருபசிங்கம் விநாயகமூர்த்தி, காலம் சென்ற மோகனதாஸ் பத்மாவதி மற்றும் தனலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காந்தமலர் சாரதாம்பாள் டாக்டர் தேவயானி காலம் சென்ற மோகனதாஸ் மரியசீலன் ஆகியோரின் அன்பு சகலனும், அர்ச்சுனா அர்ச்சனா அர்த்தனா டாக்டர் பிரசன்னா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், டாக்டர் துஷ்யந்தி சிவபாலன், டாக்டர் சஞ்சீவ், சுகன்யா கமல், ஷியாமணி, சுரபி சுதர்சன், அபிவர்மன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.